சந்தியாராகம் சீரியலில் ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனா கோவத்தில் மாயாவை அடித்து விரட்டிட்டாங்க. இதுக்கப்புறமா பத்மா அடடா இப்படியே விடக்கூடாது, இதுதான் சான்ஸு, நல்ல சான்ஸுன்னு நினச்சிக்கிட்டு கதிரை பிடிச்சி கண் அப்படின்னு திட்டி தீக்குறாங்க பத்மா. தனா அழுதுகிட்டே போயிடுறாங்க. இந்த பக்கமாக ஜானகி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்குறாங்க. நடந்த விஷயங்கள் அத்தனையும் பத்மாவும் பார்வதியும் ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுக்குறாங்க. நடந்ததெல்லாம் கேட்டதும் ஜானகிக்கு சரியான கோபமும் ஆத்திரமும் வந்துருச்சு. தனா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. தனா வந்து நிற்கிறாங்க. ஏன் தனா என்ன செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. தனா சொன்னதை எதுவுமே கேட்காத ஜானகி முதல்ல நீ மாயாவை அடிச்சியா அப்படிங்கிற கேள்விதான் முன்னெடுத்து வைக்கிறாங்க ஜானகி. அம்மா அவ தான் உனக்கு முக்கியமா? ஏம்மா என்னோட வாழ்க்கையவே கெடுத்திருக்கா, அவளை பற்றியே கேட்டுட்டு இருக்கிறீங்களே, அவளை அடிச்சு விரட்டுனதுல என்னம்மா தப்புன்னு கேட்குறாங்க தனா. எது அடிச்சு விரட்டுனியா, இதுலேயே தப்பு தெரியலையா உனக்கு என்னன்னு அப்படின்னு சொல்லி ஜானகி மறுபடி பலார் பலார்னு தனாவை அறையிறாங்க. அவளுக்காக என்னை அடிக்கிறீங்களாங்கிறாங்க. ஆமாடி வாடி முதல்ல அப்படின்னு சொல்லி கையை பிடிச்ச தரத்த தன்னை இழுத்துக்கிட்டு ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. மாயாவை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீ அவளை கை நீட்டி அடிச்சியடி, அவ உனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கா தெரியுமா? அவ இல்லைன்னா உனக்கு வாழ்க்கை எது, உனக்கு உயிர் எது? நீ கொடூரமான சிங்கத்துக்கிட்ட மாட்டி தவிச்சு போய் வந்திருக்கேடி, இது உனக்கு தெரியுமா? அபாயமான கட்டத்துல இருந்து உன்னை காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வந்ததே மாயாதாண்டி. அயோக்கிய ராஸ்கல் உன்னைய தனியா கூட்டிட்டு போய் உனக்கே தெரியாம உன்னை வீடியோ எடுத்து வச்சிருக்கான் தெரியுமா? அதை காட்டி காட்டி மாயாவை என்னெல்லாம் சொல்லி மிரட்டியிருக்கான் தெரியுமாடி? இந்த உண்மை உனக்கோ இல்லை அப்பாவுக்கோ தெரிஞ்சா நீங்கள் ரெண்டு பேரும் தாங்க மாட்டீங்க. இதுலேயும் இன்னும் ஊருக்கோ வெளி உலகத்துக்கோ தெரிஞ்சதுன்னா இன்னமும் நம்ம மானம் மரியாதை கௌரவம் எல்லாமே இழந்து நிற்போம். இதையெல்லாம் மூடி மறைச்சு யாருக்கும் தெரியாம இவ்வளவு நாளாக கட்டி காப்பாற்றி வச்சிருக்கா மாயா. அவளை போய் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்படி அடிச்சு விரட்டினேன்னு சொல்றியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையாடி? அவளோட நல்ல மனசை நீ புரிஞ்சுக்காம போயிட்டியே, இவ்வளவுதான் உன் புத்தியா அப்படின்னு ஜானகி கண்டபடி திட்டி தீக்குறாங்க. இதுக்கப்புறமா தனாவுக்கு உண்மை தெரிஞ்சதும் அப்படியே மனம் நொந்து அழுகுறாங்க. அம்மா இப்ப மாயாக்கா எங்க இருப்பாங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு தவிக்கிறாங்க தனா. மாயா நிச்சயமா தவறான முடிவு எதுவுமே எடுக்க மாட்டா, கோயில தான் இருப்பாளா இருக்கும், நம்ம போய் பார்க்கலாங்கிறாங்க. ஜானகி தனா ரெண்டு பேரும் உடனே கோயிலுக்கு போறாங்க. ஜானகி எதிர்பார்த்த மாதிரியே மாயா அங்க மனம் நொந்து உட்காந்துருக்காங்க. போடி போனதும் மாயா கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறாங்க ஜானகி. தனாவும் அதே மாதிரி ஓடி வந்து மாயாக்கா அப்படின்னு வராங்க. திரும்பி பாக்குறாங்க மாயா. என்னது தனா குரல் கேக்குதேன்னு திரும்பி பாக்குறாங்க மாயா. தனா என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேக்குறாங்க மாயா. என்னை மன்னிச்சுக்கிட்டுங்க அக்கா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க தனா. நீங்கள் செஞ்சதெல்லாம் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை தவறாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கக்கா, இப்போதான் அம்மா சொன்னதுக்கப்புறம் எனக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சுதுங்கிறாங்க தனா. அப்போ கூட மாயா எதுக்கு பெரியமா தனா கிட்ட சொல்லி அவன் மனசை நோகடிச்சிங்கன்னு கேட்குறாங்க மாயா. உண்மை என்னன்னு தெரியாதனால தானே உங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு பிளவு வந்தது, அதனால தான் நான் உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கு மேலேயும் நம்ம மறைக்கக்கூடாது, அதுக்கு மேலே வெளில வந்ததுக்கப்புறம் நம்ம ஏன் மறைக்கணும் மாயா? உண்மை என்னன்னு தெரிஞ்சு சரி செஞ்சு வாழ பழகிக்கலாமே தவிர இந்த மாதிரி மனசுக்குள்ளேயே அழுத்தமாக வச்சு ஏன் பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கணும்? அதனால தான் நான் உண்மையை உடைச்சிட்டேங்கிறாங்க ஜானகி. அக்கா நான் இனிமேல் உங்களை ஒரு நிமிஷம் கூட விட்டு பிரியவே மாட்டேன், நீங்கள் தயவு செய்து வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்தே தான் ஆகணும், நான் பேசுனது எல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க, வாங்கக்கா அப்படின்னு தனா மாயாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மாயா தனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, அக்கா இனிமேல் நான் இப்படியெல்லாம் பேச மாட்டேன், நடந்துக்க மாட்டேன், நடந்ததுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறேன்னு ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்த ஜானகி மனமெல்லாம் பூரிச்சு போய் இப்படிதான் என் பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும்.
நீங்கள்
ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா ஒத்துமையா கடைசி வரைக்கும் இருக்கணும் தனா மாயா அப்படின்னு சொல்றாங்க ஜானகி. நிச்சயமாமா நீ எதிர்பார்க்கிற மாதிரியே நாங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனா கேக்குறாங்க. ஆமா இந்த விஷயமெல்லாம் கதிருக்கு தெரியுமாங்கிறாங்க தனா.
கதிர்
கதிருக்கு கார்த்தியை பத்தின எல்லா உண்மையும் தெரியும். அதனாலதான் கார்த்திகிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக தான் கதிர் தன்னோட வாழ்க்கையவே பணயமா வச்சு உன் கழுத்துல தாலியை கட்டினான். எப்படியோ அந்த மிருகத்துக்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்திட்டாங்கிற திருப்தியில தான் கதிர் இருந்துகிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க மாயா. ஐயோ பாவம், கதிரோட மனசை புரிஞ்சுக்காம நான் அவன் மனசை எவ்வளவு காயப்படுத்திருக்கேன் தெரியுமா? கார்த்தி ரொம்ப ரொம்ப நல்லவன்னு நினைச்சு கதிரை ரொம்ப கேவலமா பேசியிருக்கேன். கதிர் என்ன மன்னிப்பானாங்கிறாங்க தனா. பெரியப்பா மேலையும் மரியாதை வச்சிருக்கான், உன் மேலையும் பாசம் வச்சிருக்கான். கதிரை பத்தி நீ இனிமே தான் நல்லா புரிஞ்சுக்கணும். கதிர் ரொம்ப ரொம்ப நல்லவன்னு சொல்றாங்க மாயா. கதிர்கிட்ட நான் உடனே மன்னிப்பு கேட்டாகணுங்கிறாங்க தனா.
சரி
வாங்கம்மா வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு ஜானகி மாயாவையும் தனாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுல பத்மாவும் பார்வதியும் பெருமூச்சு விடுறாங்க. அப்பாடா, எப்படியோ இந்த தனாவை வச்சே மாயாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தியாச்சு. விரட்டி அடிச்சவ திரும்ப வரமாட்டா. இனிமே நமக்கு நிம்மதி தான். இனிமே சீனு வந்ததுக்கு அப்புறமா எப்படியோ மாயாவை டைவர்ஸ் பண்ண வச்சுட்டு நான் நினைச்ச மாதிரி சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க பத்மா. ஆமா, நீ இந்த மாயா இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்டுல எவ்வளோ பெரிய பிரச்சனை. ஆனா இந்த விஷயம் பாருங்களேன், இவ்வளவு சுலபமா முடியும்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க.
அங்கே
கதிரை கண்ணுல பாக்குறாங்க, அப்படியே கரிச்சு கொட்டுறாங்க பத்மா.
எல்லாம்
இவனால வந்தது, இல்லைன்னா எப்பவே மாயாவையும் விரட்டி இருக்கலாம், இவனையும் துரத்தி இருக்கலாம். தனா பாவம் அவ விருப்பப்பட்டபடி கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருந்திருப்பாங்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். அக்கா இவனுக்கு சூடு சொரணை இருக்குமல்ல, நம்ம பேசுனதை வச்சு இப்ப இவன் மன அழுத்தத்தோட போவான். தனா வரட்டும்க்கா, இப்ப தானே ஒவ்வொன்றா நம்ம சொல்ற மாதிரி தனா கேட்டுட்டு இருக்கா. மாயாவை வெளியே விரட்டியாச்சு, இன்னும் கொஞ்ச நாளையில இவனையும் சீக்கிரம் வெளியில விரட்டிடலாம். இப்ப தானே தனா நம்ம வலையில வந்து விழுந்திருக்கா, இனிமே நம்ம சொன்னபடி கேப்பா பாருங்கிறாங்க பார்வதி. மாயாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தணுங்கிற சந்தோஷத்துல நீங்க பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மாயாவுக்காக கதிர் வந்து பேசுறாங்க. விடுவேன்னு பத்மாவும் பார்வதியும் வரைச்சு கட்டிக்கிட்டு கதிருக்கு சரிக்கு சரியா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே உன்னாலதான்டா, அந்த ஓடுகாலி மாயா பேச்ச கேட்டுக்கிட்டு நீ தனாவுக்கு விருப்பம் இல்லாம தாலியை கட்டி வச்ச. தனாவும் சந்தோஷமா இல்ல, இப்ப என் பையனும் சந்தோஷமா இல்லாம போயிட்டான். இவளை கல்யாணம் பண்ணி என் பையன் நிம்மதி இல்லாம அலையிறேன்டா, இதுக்கு எல்லாமே காரணம் நீதான்டா. நீயும் மாயாவும் என்னெல்லாம் அட்டுபலியம் பண்ணீங்க, எப்படியோ மாயாவை விரட்டியாச்சு, நீயும் வீட்டை விட்டு கூடிய சீக்கிரம் வெளியே போவே பாருங்கிறாங்க பார்வதி. நான் எதுக்காக வெளியே போகணும், மாமா சொல்லட்டும், அதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்கணுமோ அதை நான் எடுத்துக்குவேங்கிறாங்க கதிர். ஓஹோ, நாங்க சொன்னா நீ கேட்க மாட்டியா? உன்னை எப்படி வெளியே இருப்பதுன்னு எங்களுக்கு தெரியும்டா. யாருக்குமே உன்னை கண்டா பிடிக்கல, நீ இங்க இருக்கிறதே எங்களுக்கும் பிடிக்கல, முதல்ல மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதானே அப்படின்னு பேசிக்கிட்டே அடிக்கிறதுக்கு போறாங்க பத்மா. அப்பதான் ஜானகி மாயா தானா இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வராங்க. ஜானகிக்கு வந்தது பாருங்க கோவம், பத்மா அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ள வராங்க. அவன் இந்த வீட்டு மாப்பிள்ளை தனாவோட புருஷன், எங்க வீட்டு மாப்பிள்ளைய நீ எப்படி அடிக்கிறதுக்கு கையோங்களான்னு கேக்குறாங்க ஜானகி. தனாவும் பார்த்துட்டு பார்வதி மேலையும் பத்மா மேலையும் சரியான கோவப்படுறாங்க. தனா நீ போனதுக்கு அப்புறமா இவன் என்னெல்லாம் எங்களை எச்சு பேசினா தெரியுமாங்கிறாங்க பார்வதி. என்ன வேணாலும் பேசியிருக்கட்டும், அதுக்காக நீங்க அடிப்பீங்களா அப்படின்னு தனா கதிர்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுனதும் என்னடா இது, என்ன மாய நடந்தது ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்கிறாங்க பார்வதியும் பத்மாவும். எப்படியோ மாயாவை நீ வெளியே விரட்டின, இப்ப திரும்பவும் கூட்டிட்டு வந்திருக்க, கதிரையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுதானா, இல்லைன்னா உன் வாழ்க்கையில நிம்மதியே இருக்காதுங்கிறாங்க.
இவ்வளவு நாளா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு இது நாள் வரைக்கும் நான் தெரிஞ்சுக்காம இருந்தேன். ஆனா இப்ப மாயா யாரு கதிர் யாருங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி தனா சொல்லிட்டு இருக்கும்போது நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டியல்ல, இப்போவாவது புரிஞ்சுக்கிட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம் தானோ. மாயாவையும் கதிரையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டு, அப்பதான் நீ நிம்மதியா இருக்கலாங்கிறாங்க பார்வதி.
பத்
பத்மாவும் அப்பதான் என் மகனும் நிம்மதியா இருப்பான் தானோ, உங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையை நிம்மதியை கெடுத்தவளே இந்த மாயா தான். வீட்டை விட்டு வெளியே விரட்டின மாயா திரும்பவும் எதுக்குங்க நீ கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு ஜானகியை கேட்குறாங்க பார்வதி பத்மாவும்.
அத்தை
இதுதான் உங்க லிமிட், இதுக்கு மேலேயும் நீங்க கதிரியோ மாயாவையோ ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி தனா மிரட்டுறாங்க. எங்க அக்காவும் கதிரும் இங்கே தான் இருப்பாங்க, அவ என் புருஷன், இவ எனக்கு அக்கா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எனக்கு என்ன உரிமை இந்த வீட்டில் இருக்கோ அதை விட மேலே தான் இந்த வீட்டில் அவங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லி உரிமை சட்டமான பேசிட்டு இருக்காங்க தனா.
தனா
உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா, இல்லை அண்ணி உன்னை இந்த அளவுக்கு மாற்றி வச்சுட்டாங்களா? அந்த நிமிஷம் வரைக்கும் நீ இவங்க ரெண்டு பேர்த்தையும் வேண்டான்னு வெறுத்த நீ இப்போ எப்படி இப்படி மாறினேன்னு கேட்குறாங்க. அவன் என் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு தனா கதிர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. கதிர்கிட்ட தனா மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடு கதிர், உன்னை பற்றி புரிஞ்சுக்காமையும் தெரிஞ்சுக்காமையும் நான் உன்னை என்னென்னமோ பேசிட்டேன், உன் மனசை காயப்படுத்திட்டேன்னு மன்னிப்பு கேட்குறாங்க தனா.
தனா.
கதிரை புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சீனவும் கூடிய சீக்கிரம் மாயாவா புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.